Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், Exodus chapter fourteen verse thirteen. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை என்றைக்கும் காண மாட்டீர்கள். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முதல் மாதம் முடிஞ்சிருச்சுங்க. இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் உடைய ரெண்டாவது மாதத்துக்குள்ளே வந்துட்டோம். எவ்வளோ ஸ்பீடாக நாட்கள் ஓடுது பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய தெய்வம்! அவருடைய அன்பை ருசி பார்ப்பதற்கு நமக்கு தினமும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். போகட்டும், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு, கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மளோடு இருப்பதற்கு அவர் சிந்தின பரிசுத்த ரத்தத்தை தினமும் வாஞ்சிப்போம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். எகிப்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை வெளியில் கூட்டி வர வேண்டியது ஆண்டவருடைய சித்தமாக இருந்தது. இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரட்சிக்கப்பட்டுவாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, பைபிள் படிப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, ஆராதனை செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் கல்யாணம்னு ஒன்று வந்தால், சாவுன்னு ஒன்று வந்தால், இல்லை ஏதாவது நல்லது கெட்டதுன்னு ஒன்று வந்தால் தான் அவங்களோட ரட்சிப்பை சோதிக்கிற ஒரு நேரமாக இருக்கும். தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்துவது தான் கிருபை. ஆனால் இன்றைக்கி இந்த ரட்சிப்புன்னு சொல்லி வந்த உடனே ரட்சிக்கப்பட்ட மாப்பிள்ளையாக வேணும்னுவாங்க, நல்ல விஷயம். ஆனால் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்களா பார்த்தா அப்படி இருக்காது. அழகு, அறிவு, அந்தஸ்து எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. படிப்பை பார்ப்பாங்க, பதவி பார்ப்பாங்க. இது சாதாரண ஒரு வெ வெறும் எழுத்து தான் படிப்பு. பணத்தை பார்ப்பாங்க. பணம் என்னங்க பணம், இன்றைக்கி வரும் நாளைக்கு போவோம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. படிப்பு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி படிப்பு பார்க்குறவங்க, அழகை பார்க்குறவங்க, அறிவு பார்க்குறவங்க அவங்க பேரண்ட்ஸை பார்க்கணும். அவங்க பேரண்ட்ஸ் படிச்சிருக்காங்களா, அவங்க பேரண்ட்ஸ் அழகாக இருக்காங்களா, இதெல்லாம் நல்லா பார்க்கணும். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு மனுஷனை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சா அவருடைய அண்டரில் இருக்கிறவர்களை மட்டும்தான் அவரால் காப்பாற்ற முடியும். இந்த எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே மூலமாக கர்த்தர் பேசுகிறார், பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இந்த பிப்ரவரி மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதமான ரட்சிப்பை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை பார்க்க போகிறீங்க. உங்கள் உறவுகளுக்கு மத்தியில், நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலங்களுக்கு மத்தியில், ஊழியத்துக்கு மத்தியில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். நீங்கள் பாருங்கள், ஆண்டவருடைய அந்த நாமத்தை மகிமைப்படுத்த நீங்கள் பாருங்கள், அந்த கிருபையை நோக்கி பாருங்கள், அந்த தயவை நோக்கி பாருங்கள், விட்டுடாதீங்க.
அவர் நம்மை நேசிக்கிறவர், நம்மளோடு கூட இருக்கிறவர். அவர் சொன்னால் செய்வார். அவர் நமக்காக சொன்ன வார்த்தையில் ஒரு வார்த்தை தவறி போகாது, எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடியவர். பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காணுகிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்னு கர்த்தர் சொல்கிறாரே. அது எகிப்தில் இருந்த ஜனங்களுக்கு, நான் இஸ்ரவேலில் நான் இன்றைக்கி ஆண்டவருடைய அன்புக்குள்ளே இருக்கிறேன், நான் எகிப்தில் கிடையாது, நான் இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த வேலையில் இருக்கிறேன், இந்த பிரச்சனையில் இருக்கிறேன், கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வாரா? நீங்கள் ஆண்டவருடைய அண்டரில் இருந்தால் நிச்சயமாக செய்வார். அவருடைய கிருபையில் இருந்தால் நிச்சயமாக செய்வார். அவருடைய தயவில் இருந்தால் நிச்சயமாக செய்வார். இயேசுடைய பரிசுத்த பிரசன்னம் உங்களுக்கு நிறைவான பலனையும் பலனையும் கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, அந்த தேவனுடைய சமாதானக்காரன் கூட இருந்து நன்மை செய்வதற்கு உங்களை அர்ப்பணிங்க, உங்களை விட்டு கொடுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற ஆசீர்வாதத்தை thanks பண்ணி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அன்பு தகப்பனே, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்லிக்கிறீங்களப்பா. இந்த வார்த்தையின் பிரகாரமாக கிருபை செய்வீராக, இரக்கம் செய்வீராக. எத்தனை முறை ஊழியத்தின் பாதையில் பலவிதமான சோர்வுகள் அனுபவித்திருக்கிறேன், பல வேதனைகள் அனுபவித்திருக்கிறேன், பல கஷ்டங்கள் அனுபவித்திருக்கிறேன். ஒவ்வொரு பிரச்சனையிலும் என்னை கை தூக்கி யாராவது விடுவாங்களான்று நினச்ச நேரங்களும் காலங்களும் உண்டு. எத்தனை தெரியாத சோதனைகள், சோர்வுகள், என்னை கை தூக்கி விடுவாங்களா? எனக்கு பெரிய மனவிலே இந்த வார்த்தை கை தூக்கி விட்டிருக்கிறது. இந்த வார்த்தை ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது, சமாதானத்தை கொடுத்திருக்கிறது, நிம்மதியை கொடுத்திருக்கிறது. இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக நான் சொல்கிறேன். பல நேரங்களில் எனக்கு இந்த வார்த்தை அற்புதமாக மாற பண்ணியிருக்கிறது. உங்களுக்கும் கர்த்தர் அற்புதம் செய்வார். அவரை நம்புங்க, அவர் மேலே பாசம் வைங்க, அவரை நேசிங்க. உங்களுக்கு அற்புதம் செய்வது, ரட்சிப்பு தருவது, கிருபை செய்வது அவருடைய சித்தமாக இருக்கிறது. அவருடைய அண்டரில் இருங்க, அற்புதங்கள் அதிசயங்களை காண்பீர்கள். அன்பு தகப்பனே, அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வதியும். இயேசு மூல பிதாவே, ஆமென். ஆமென்.